வபரகாத்துஹு. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃபஜர் தொழுதாச்சா? என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? என்னவாயிடுச்சு? بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله، إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. <clears throat> يا أيها الناس اتقوا ربكم الذي خلق منكم نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء. واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم يغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور <clears throat> محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار.
நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனையே நாம் புகழ்கிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்பவர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுகிறானோ அவரை நேர்வழியில் செலுத்துபவர் யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், நிச்சயமாக முஹம்மது ஸல்லல்லாஹூ அலைஹி வஸல்லம் அவருடைய தூதரும் அடியாரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ் அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நீங்கள் முஸ்லீம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவனிலிருந்து அவரது துணையை படைத்தான். அவ்விருவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்க பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி ஒருவரிடம் மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ்வை அஞ்சுங்கள். உறவினர்கள் விஷயத்திலும் அஞ்சுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹுக்கு அஞ்சுங்கள். நேர்மையான சொல்லியே கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்கள் செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்களின் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்றுவிட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்தியில் மிகவும் உண்மையானது அல்லாஹுடைய வேதமாகும். நடைமுறையில் மிகவும் சிறந்தது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீயது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானவையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதத்திலாகும். ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். எல்லாரும் இன்ஷா அல்லாஹ் பார்த்துக்கோங்க, கவனமாக இருங்க, சரியா? யாரும் தர்கா வழிபாடை நோக்கி தர்காவுக்கு போயிட்டு தர்காவில் செய்ய வேண்டிய விஷயங்களை செய்யாதீங்க. அதெல்லாம் ஷிர்க்கு. அப்படி செஞ்சீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் உங்களை காப்பாற்ற ரொம்ப கஷ்டம். நம்ம 19வது அத்தியாயம் 50 வசனத்தை பார்த்துட்டோம். 51வது வசனத்தை நம்ம பார்க்க போகிறோம். 51 பார்த்துட்டோம். 51 பார்த்துட்டோம் நம்ம.
அப்போ 20 தான் பார்க்க போகிறோம். 20ஆம் தாஹா 20 பார்க்க போகிறோம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தாஹா தாஹா எனும் இரண்டு எழுத்துக்கள் முதல் வசனமாக இடம்பெறுவதால் இந்த அத்தியாயத்திற்கு இவ்வாறு பெயரிட்டுள்ளது. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாக அல்லாஹ்வின் திருப்பெயரால். தாஹா, முஹம்மதே, நீர் துர்பாகியசாலியாக ஆவதற்காக உமக்கு இக்குர்ஆனை நாம் அருளவில்லை, நம்மை அஞ்சுவோருக்கு அறிவுரையாகவே அருளினோம். உயரமான வானங்களையும் பூமியையும் படைத்தவனிடமிருந்து இது அருளப்பட்டது. அருளற்ற அருளாளன் அரசின் மீது அமர்ந்தான். வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவ்விரண்டிற்கும் இடையே உள்ளவையும் பூமிக்கு அடியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. சொல்லை நீர் உரைத்து சொன்னால் அதை அறிவதுடன் இரகசியத்தையும் அதைவிட இரகசியத்தையும் அவன் அறிகிறான். அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாருமில்லை. அவனுக்கு அழகிய பெயர்கள் உள்ளன. மூசாவை பற்றிய செய்தி உமக்கு தெரியுமா? அவர் ஒரு நெருப்பை கண்டபோது தமது குடும்பத்தாரிடம், இருங்கள், நான் ஒரு நெருப்பை கண்டேன், அதில் உங்களுக்கு ஒரு தீபந்தத்தை கொண்டு வருவேன், அல்லது நெருப்புக்கு ஏதேனும் ஒரு வழியை கண்டு வருவேன் என்றார். அங்கே அவர் வந்தபோது மூசாவே என்று அழைக்கப்பட்டார். நானே உமது இறைவன், எனவே உமது செருப்புகளை கழற்றுவீராக. நீர் துவா எனும் தூய்மையான பள்ளத்தாக்கில் இருக்கிறீர். நான் உம்மை தேர்ந்தெடுத்து விட்டேன், எனவே அறிவிக்கப்படும் தூதுச் செய்திகளை செவிமடுப்பீராக. நான் தான் அல்லாஹ், என்னை தவிர வணக்கத்துக்குரியவன் யாருமில்லை, எனவே என்னை வணங்குவீராக. என்னை நினைப்பதற்காக தொழுகையை நிலைநாட்டுவீராக. யுக முடிவு நேரம் வந்தே தீரும். ஒவ்வொருவரும் தமது உழைப்புக்கேற்ப கூலி கொடுக்கப்படுவதற்காக அதை மறைத்து வைத்துள்ளேன். அதை நம்பாது தமது மனோ இச்சைகளை பின்பற்றியவன் அதை விட்டும் உம்மை தடுத்திட வேண்டாம். அவ்வாறாயின் நீர் அழிந்து விடுவீர். மூசாவே, உமது வலது கையில் இருப்பது என்ன என்று இறைவன் கேட்டான். இது எனது கைத்தடி, இதன் மீது ஊன்றிக் கொள்வேன். இதன் மூலம் எனது ஆடுகளுக்கு இலை பறிப்பேன். எனக்கு வேறு பல தேவைகளும் இதில் உள்ளன என்று அவர் கூறினார். மூசாவே, அதை போடுவீராக என்று அவன் கூறினான். அதை அவர் போட்டபோது உடனே அது சீரும் பாம்பாக ஆனது. அஞ்சாமல் அதை பிடிப்பீராக, அதனுடைய முந்தைய நிலைக்கு அதை மாற்றுவோம் என்று அவன் கூறினான்.
உமது கையை உமது விலாப்புறத்துடன் சேர்ப்பீராக. தீங்கற்ற வெண்மையாக அது வெளிப்படும். இது மற்றொரு சான்று. நமது மகத்தான சான்றுகளில் சிலவற்றை உமக்கு காட்டுகிறோம். நீர் ஃபிரௌனிடம் செல்வீராக, அவன் வரம்பை மீறிவிட்டான் என்று இறைவன் கூறினான். என் இறைவா, எனது உள்ளத்தை எனக்கு விரிவுபடுத்து என்றார். எனது பணியை எனக்கு எளிதாக்கு. எனது நாவில் உள்ள முடிச்சை அவிழ்த்துவிடு. அப்போதுதான் எனது சொல்லை அவர்கள் புரிந்து கொள்வார்கள். எனது குடும்பத்திலிருந்து என் சகோதரர் ஹாரூனை எனக்கு உதவியாளராக ஏற்படுத்து. அவர் மூலம் என்னை பலப்படுத்து. எனது பணியில் அவரையும் கூட்டாக்கு. நாங்கள் உன்னை அதிகமாக துதிப்பதற்காக, உன்னை அதிகமாக நாங்கள் நினைப்பதற்காக நீ எங்களை பார்ப்பவனாக இருக்கிறாய் என்றார். மூசாவே, உமது கோரிக்கை ஏற்கப்பட்டது என்று இறைவன் கூறினான். இன்னொரு தடவை உமக்கு அருள் புரிந்தோம். அறிவிக்கப்பட வேண்டியதை உமது தாயாருக்கு நாம் அறிவித்ததை எண்ணி பார்ப்பீராக. இவரை இக்குழந்தையை பெட்டிக்குள் வைத்து அதை கடலில் போடுவாயாக. கடல் அவரை கரையில் சேர்க்கும். எனக்கும் இவருக்கும் எதிரியானவன் இவரை எடுத்துக்கொள்வான் என்று உமது தாயாருக்கு அறிவித்தோம். எனது கண்காணிப்பில் நீர் வளர்க்கப்படுவதற்காக உம்மீது என் அன்பையும் செலுத்தினோம். உமது சகோதரி நடந்து சென்றது. இக்குழந்தையை பொறுப்பேற்பவரை பற்றி நான் உங்களுக்கு அறிவிக்கட்டுமா என்று கேட்டார். எனவே உமது தாயின் கண் குளிர்வதற்காகவும் அவர் கவலைப்படாமல் இருப்பதற்காகவும் அவரிடம் உம்மை திரும்பச் சேர்த்தோம். நீர் ஓர் உயிரை கொன்றிருந்தீர். உம்மை கவலையிலிருந்து காப்பாற்றினோம். உம்மை பல வழிகளில் சோதித்தோம். மத்தியன்வாசிகளிடம் பல வருடங்கள் வசித்தீர். மூசாவே, பின்னர் நமது திட்டப்படி வந்து சேர்ந்தீர். எனக்காக உம்மை தேர்ந்தெடுத்து விட்டேன். நீரும் உமது சகோதரரும் எனது சான்றுகளுடன் செல்லுங்கள். என்னை நினைப்பதில் சோர்வடையாதீர்கள். இருவரும் ஃபிரௌனிடம் செல்லுங்கள், அவன் வரம்பை மீறிவிட்டான். அவனிடம் மென்மையாக சொல்லையே இருவரும் சொல்லுங்கள். அவன் படிப்பினை பெறலாம் அல்லது என்னை அஞ்சலாம் என்றும் கூறினான். எங்கள் இறைவா, அவன் எங்களுக்கு தீங்கிழைப்பான் அல்லது அவன் எங்கள் மீது வரம்பு மீறுவான் என அஞ்சுகிறோம் என்று இருவரும் கூறினார். அஞ்சாதீர்கள், நான் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் உங்களுடன் இருக்கிறேன் என்று இறைவன் கூறினான். இருவரும் அவனிடம் சென்று, நாங்களே உமது இறைவனின் தூதர்கள். எனவே இஸ்ராயேல் மக்களை எங்களுடன் அனுப்பிவிடு. அவர்களை துன்புறுத்தாதே. உமது இறைவனிடமிருந்து உம்மிடம் சான்றை கொண்டு வந்துள்ளோம். நேர்வழியை பின்பற்றியோர் மீது நிம்மதி உண்டாகட்டும். பொய்யென கருதி புறக்கணிப்பவருக்கு வேதனை உண்டு என எங்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது என்று கூறுங்கள்.
மூசாவே, உங்கள் இருவரின் இறைவன் யார் என்று அவன் கேட்டான். ஒவ்வொரு பொருளுக்கும் அதற்குரிய தோற்றத்தை வழங்கி பின்னர் வழிகாட்டியவனே எங்கள் இறைவன் என்று அவர் கூறினார். ஸதக்கல்லாஹுல் அலீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்ஷா அல்லாஹ். எங்கே போச்சு? எல்லாம் மாறி போச்சா? இதுவா இதை காணோம். என்ன ஒரே ஒரு பேர் தான் வந்திருக்கீங்க, வர வர ரொம்ப லோவாகிட்டே இருக்கு. என்ன விஷயம்? அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுல் ஹய்யுல் கய்யூம் லா தஅகுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்ல் மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ வசிஅ குர்சிய்யுஸ் ஸமாவாதி வல் அர்ல் வலா யஹூதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலீமுல் அலீம். அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாருமில்லை. அவன் என்றும் உயிருடன் இருப்பவன் என அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதியளித்தால் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்தவற்றில் எதையும் அவர்களால் அறிய முடியாது. அவன் நாடியதைத் தவிர அவனது இருக்கை வானங்களையும் பூமியையும் உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன். ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பிஹி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி மலாயிகத்திஹி குதுபிஹி வ ரசூலிஹி லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ருசுலிஹி வகாலு சமிஅனா வஅத்தானா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா வுஸ்அஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகித்னா இன் நஸீனா அவ் அக்தஅனா ரப்பனா லா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வஅஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மது தமது இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோரும் இதை நம்பினார்கள். அல்லாஹையும் அவனது தூத வானவர்களையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் அவர்கள் நம்பினார்கள்.
அவனது தூதர்கள் எவருக்கிடையும் பாரபட்சம் காட்ட மாட்டோம். செவியுற்றோம், கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உமது மன்னிப்பை வேண்டுகிறோம். உன்னிடமே எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவர் சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமை அவருக்குரியதே. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்துவிட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமையில்லாத எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீ எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக எனவும் கூறுகின்றனர். இன்ஷா அல்லாஹ் நன்மையை தீமையை தடுங்க, நல்லதையே பேசுங்க, நிறைய திக்ர் செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு அந்த வல்ல ரஹ்மான் அருள் புரிவான். தொழுவுங்க, இந்த வேளை தொழுவுங்க, தொழுவே விடாதீங்க. அதிகமாக அதிகமாக அல்லாஹ்வை திக்ர் செய்யுங்க, மாலையிலையும் காலையிலையும். ஓகே, இன்ஷா அல்லாஹ் அந்த உயர்தரமான சொர்க்கத்தை அடையக்கூடிய நல் மக்களாக உங்களையும் என்னையும் அந்த வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவான் என்று சொல்லி வாஹர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.